என்ன அந்த புடிங்க இருக்குடா சின்ன புடிங்கா இல்ல பெரிய ரெண்டு புடிங்க கொண்டாடா மாத்தி மாத்தி ஏய் என்னடா இத புடிங்க குண்டரக்கு இவ்வளவு லேட்டா அம்மா அது என்னமோ கேட்டிங்க அம்மா நான் தமிழ் பற்று உள்ளவன் அதனால தமிழ்ல பேரை மாத்தி மாத்தி வெச்சிட்டு இருக்கேன் இதுக்கு பேர் பிளேயர் புடிங்கி இதுக்கு பேரு ஸ்பானர் ஆமா உங்க பேரு

வேலையே செய்யல அடிக்கடி சார்ஜ் இறங்குமே நிறைய பேர் நட்டையும் போல்ட்டியும் தவிர மத்த எல்லாத்தையும் இதுக்கு தாமா வண்டியை யாருத்தையும் காட்டக்கூடாது வண்டி பேனா சில சமாச்சாரங்கள்லாம் ஒருத்தையும் கைப்படவே இருந்தா தான் உருப்படியா இருக்கும் ஆமா உங்க வண்டியை ஓட்ட வேற ஆள் இல்லையா நீங்களே தான் ஓட்டுறீங்களா நல்ல ஆளு லேடிஸ் கிடைக்கலையா இருக்காங்களா ஓட்டுறதுக்கு பேரெல்லாம் நல்ல ஆம்பளையா பாத்தா

ரெண்டு ஆளாச்சு சம்பளம் வாங்கி கேட்டா வண்டி வேலைக்கு வரட்டும் வண்டி வேலைக்கு வரட்டும் சொல்லிக்கிட்டே இருக்காரு நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆக்சிடென்ட் ஆன வண்டிகெல்லாம் ராஜன பட்டிரிக்கா போயிருச்சு இனிமே புதுசா ஆக்சிடன்ட் ஆனா தான் சும்மா அறிவிட்டவனால அவன் அக்கந்த கண்ணையும் பார்த்து ஒரு வண்டி எழுத்துட்டு வந்தா இங்க பிரிச்சு போட்டு வேலை செய்யலாம்ல உதவாங்கிறது யாரு ஏண்டா அவன் செட்டுக்கு மாத்திரம் எப்ப பார்த்தாலும் நாலஞ்சு வண்டி வந்துகிட்டே இருக்குது அது காரணம் என்ன அல்ல அவருக்கு வேலை டேய் அவர் உண்மையான மெக்கானிக்கிறா அப்ப நானே ஏண்டா இவன் சொன்னேன்

நல்லா ஞானத்துல இருக்கட்டும் செதக்க செதக்க வெத்தலை போட்டு இருப்பான் மூக்கு நல்லா நீட்டமா இருக்கும் அவனை உண்டு இல்ல அதே வெத்தலை பார்த்து அதே நீட்ட மூக்கு அடையாளம் இருக்க அட தல வா கோடா கார வரணும் சொன்னாங்க காரி வந்து நிக்குது யாரா நீங்களா வாங்க அய்யோ சுத்திட்டேன் சொல்லி

என்ன இவனு வெத்தில போட்டுருக்க அதே நீட்டமான மூக்கு அதே சிறப்பு வெத்தலை போட்டவடிக்க சொன்னாங்க பாசு அது என்ன தாண்டா

கலக்க வேண்டி தவறி போய் இங்க கலந்துட்டேன் என்ன அப்படித்தான் எங்க வீட்டுல பெரிய இடத்துல கட்டி வைக்கணும் ஆசைப்பட்டாங்க எனக்கு பெரிய இடமே கிடைச்சிருச்சு நானா செய்யணும் பழைய வண்டி எல்லாம் புது வண்டினா தான் நான் கை வைப்பேன் அப்ப நீங்க போவே மாட்டீங்களா இனிமே செட்டுக்கு போய் என்னங்க இருக்குது இங்கே இருந்து இரா கம்பெனிய பெருக்க

எவனா கதவை தடுறான் கொஞ்ச நேரம் இடமா எனக்கு விட மாட்டானுகளா இருக்க பசங்களுக்கு பாச உணர்ச்சிய பார்த்து ஆமா தலைவர் அடிபட்டார் கேள்விப்பட்டிருப்பாங்க போல இருக்குது துக்கம் தங்க முடியல பசங்களுக்கு அதுக்கு ஒண்ணும் அழுகலை அந்த செட்டு கொஞ்ச கொஞ்சமா கலந்துக்கிட்டே இருக்கு கரைஞ்சுக்கிட்டு

பாத்தியா கரிச்சர்க்க பத்தி பேசுற பசங்களை பார்த்தியா இனிமேல் செட்டை நடத்த முடியும் கொடுங்க எவனால விலை கேட்டா சொல்லுங்க நான் செட்ட வித்துக்கு என்னென்ன பண்ண போற இங்க டெவலப் பண்ணிட்டு இருக்கிறேன்டா எரவாய் கம்பெனிய எல்லா அங்க வந்து வேலைக்கு வந்துவிங்க நான் வேலைக்கு வர மாட்டேன் செட்டை எல்லாம் நான் வேலைக்கு வாங்கிக்கிறேன் ரெண்டாயிர ரூபா என்ன பெரிய மடையேன் மட்டும் ஒரு செட்ட பாரு நீங்க என்ன கம்பெனிக்கு வேலைக்கு வரீங்களா மெக்கானிக் போறீங்களா

சூடா தீய வாங்கிட்டு உன் கூடவே இருக்க இது உன்னை விட்டு போகவே போகாது அது தெரிஞ்சு தரடா கூடவே கூப்பிட்டு அலையற என்னை பத்தி கவலை இல்லடா இந்த அவனை குரங்குக்கு சிறங்கு வச்ச மாதிரி என்னையே ஒட்டிட்டு அலையறான் இவன வச்சிக்கிறவ முடியல விரட்டி விடவும் முடியல இவனுக்காவது ஒரு வேலை பாட்டுப் போறா காட்டி குடுக்குற கருங்காலி பசங்களுக்கு எல்லாம் இங்க வேலை கிடையாது டேய் இதெல்லாம் நல்லா நட டேய் ஒரு நேரம் போல இருக்காதரா அப்படியே நின்னுக்கிட்டே என்ன பண்ணுவ மூச்சே விடுறய் டேய் பாருங்க நாம திருப்பதிக்கு போய் பிரார்த்தனை முடிச்சிட்டு வந்தா நமக்கு நல்ல காலம் போறோம் நீங்க வாங்க நாம போறோம் திருப்பதிக்கு போய்ட்டு வந்து ஓ செட்டுக்கு பக்கத்துலயே செட்ட போட்டு உடனே அடிக்கலே என் பேர் அறிவல இல்லடா டேய் வா đi போடா அட்வான்ஸ் வாங்க அங்க ஏ தங்கிட்டா வேற பால் அறிவலங்க டேய் நீ என்னர் அன்னால் சொல்லு, பேரில் ஏதாது கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தா நான்! ஐய்! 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 இங்க போற வடிக்க வீட்டுக்கு எடுத்து போறியா இந்த பெரிய கிட்ட கொடுங்க இதுல போட்டு நிறையா இதை பார்க்கும் போது இதே தொழிலாச்சி எல்லாம் போல இருக்கோ தப்புங்க இதெல்லாம் தான் செய்றோம் எல்லாம் அவன் விளையாட்டு அவன் நாட்டி வைக்கின்றான் நாம் ஆடுகின்றோம் இனிமே பச்சரிசி புழுங்கரிசி ஐயாறு எட்டு ஐயாறு பதினெட்டு எல்லாத்தையும் பிரிச்சு வாங்கணும் கலந்து வாங்கினா விக்க முடியாதுடா ஐயோ சாமி வெங்கடாஜ் பயமா இருக்கு சும்மா அவருக்கு உண்டி இல்ல லட்ச லட்சமா விழுகுது தங்க கட்டியா விழுகுது பிச்சை எடுக்கிற இந்த அரிசி தானே அவருக்கு கோவப்பட போறாரு இந்த பாரு அவருக்கு லட்டுல கலப்படம் பண்ணாதான் புடிக்காது பிடிக்காது இதெல்லாம் கண்டுக்க மாட்டாரா பேச என்ன அதனமா இருக்கு அதுல போடுங்க அதுமா ஐயர் பதினெட்டு இதுல போடுங்க அதுமா இட்லி எடுத்து அதுல போடுங்கப்பா திருப்பதிக்கு போற நீ ஏன் அரிசியா தனித்தனியா பிரிச்சு பிரிச்சு வாங்கிட்டு இருக்கேன் சமயத்துல கிளம்பிடுவே நீ

ஒவ்வொரு அரிசியிலையும் ஒவ்வொருத்தர் பேர் இருக்குன்னு பெரியவங்க சொல்லிருக்காங்க ஓ வீட்டு அரிசியில உன் பேர் இருக்கான்னு போய் பாரு இப்ப போய் போய் பாக்குறேன் அது என்ன மாறுச்சு அதுல போடுமா இது என்னமா இருக்கு இது கேவரு சீ கேவரு எல்லாம் நாங்க சாப்பிடுறது இல்லம்மா வீட்ல கம்பா கோதுமை இருந்தா எடுத்துக்கலாம் கையில காசு வச்சிருக்கல அது எப்படி போடு இருக்கிறத போடு ஒண்ணு தப்பு இல்ல என்னங்கடா திருப்பத்திக்கு போறதா சொல்லி அரிசி ஐட்டம் ஐட்டமா வாங்கி அரிசி கிடையாது பாக்குறீங்களா பாரு திருப்பத்திக்கு போய் இந்த அரிசி எல்லாம் உண்டியில போட்டு ஆண்டவனை வேண்டிக்கிங்க நல்ல காலம் பிறக்கும் அப்படியே கஷ்ட காலம் வந்துச்சு சொன்னா நான் இன்னொன்னு நம்ம மெக்கானிக்கல் வண்டி ட்ரையலுக்காக திருப்பத்திக்கு வருது அந்த டிரைவர் கிட்ட திருப்பத்தில சைன் போடணும் கேளு வண்டி நம்பர் எம்எஸ்எக்ஸ் ட்வெண்ட்டி சிக்ஸ் பண்ண சொல்றாங்க